சிவகங்கை மாவட்டம் அமமுக நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். செப்டம்பர் பதினொன்னில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல்_சேகரன் அவர்களது அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தினை முன்னிட்டு அன்னாரது நினைவிடத்தில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். உடன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், மாநில இதய அம்மா பேரவைச் செயலாளருமான டேவிட் அண்ணாதுரை, ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முருகன், சிவகங்கை மாவட்ட கழகத்தின் சார்பாக ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்களுடன் கழக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் வக்கீல் குரு முருகானந்தம், கழக சிறுபான்மையர் நலப்பிரிவு செயலாளர் துருக்கி ரபிக் ராஜா, மாநில இலக்கிய இணைச் செயலாளர் தலக்கவையில் அம்சக்கண்ணன், மாவட்ட அம்மா பேரவைச் செயலாளரும் கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவருமான சித்தானூர் கே ஆர் சரணமையப்பன் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்து அஞ்சலி செலுத்தினார்கள். செப்டம்பர் பன்னிரெண்டில் சிவகங்கை மாவட்டம் இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவை நிர்வாகி தேவகோட்டை மகேஷ் அவர்களின் தந்தை வேலாயுதம் அவர்கள் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். செப்டம்பர் பதிமூனில் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் மாவட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞர் இணைச் செயலாளர் செந்தில் ஆகியோரின் தாயார் யசோதை அம்மாள் அவர்கள் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்ட கழக நிர்வாகிகளின் தாயார் யசோதை ராஜேந்திரன் அம்மா அவர்கள் பூத உடலுக்கு கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi மற்றும் கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினார்கள். சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்களின் பரிந்துரையின்படி மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்களால் புதிதாக நியமிக்கப்பட்ட சிவகங்கை மாவட்டம் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலப்பிரிவு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு பிரிவு நிர்வாகிகள் மற்றும் பேரூர் கழக செயலாளர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு பிரிவு செயலாளராக பொறுப்பேற்கும் கால்பிரபு ராஜசேகர் அவர்கள் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்களையும் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் we Pandi அவர்களையும் நேரில் சந்தித்து நன்றியினை தெரிவித்து வாழ்த்து பெற்றார். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தார்கள்.
பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோயிலில் சாமி தரிசனம் செய்தார் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்கள். அவர்களுடன் சாமி தரிசனத்தில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi மற்றும் சிவகங்கை மாவட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர். செப்டம்பர் பதினைந்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காரைக்குடியில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்கள் காரைக்குடி சிவகங்கை மாவட்ட அமமுக தலைமை அலுவலகத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அவர்களுடன் மாநில நிர்வாகிகளும் சிவகங்கை சீமையின் ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். காரைக்குடியில் மாநில பொறியாளர் அணி தலைவர் பி எல் சரவணன் அவர்களின் இல்ல திருமண விழா நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அவர்களுடன் சிவகங்கையின் ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.